நோன்பு வச்ச உடனே ஒரு 2-3 நாளைக்கு இந்த மாதிரி பிரச்சனை சில பேருக்கு, எல்லாருக்கும் ஏற்படாது. ஒரு 2-3 நாளைக்கு என்ன செய்யும், சில பேருக்கு ஏற்படும். நோன்புங்கிறது யாபத்துக்கு வராது. பகல் நேரத்தில் வருவாங்க, டக்குன்னு தண்ணி குடிச்சிருவாங்க. நோன்பாக தான் இருக்கிறோம்னு முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள்ல எல்லாம் அது ஆழமா அந்த எண்ணங்கள் பதியாத ஒரு காரணத்தினால சில பேர்களுக்கு என்ன செய்யும், அந்த நோன்பு நேரத்தில் மறந்துட்டு குடிப்பதோ மறந்துட்டு சாப்பிடுவதோ ஏற்பட்டுரும். இந்த மாதிரி செஞ்சார்களேயானால் அவங்க வந்து இதுக்காக அலட்டிக்கொள்ள தேவை கிடையாது. ஏன், மறதியை பொறுத்த வரைக்கும் நம்ம வேணும்னு செய்யலை, இல்லை அல்லாஹ் தானே நம்மளை மறக்க செஞ்சிருக்கிறான். அந்த மாதிரி நம்ம செஞ்சிட்டோம்னு சொன்னா அப்படி எப்ப யாவும் அதை நிப்பாட்டிட வேண்டியதான். வயிறு புடைக்க சாப்பிட்டீங்க, ஆஹா நோம்புலன்னு யாவும் வருது, நோம்பா இருந்துக்கிறங்க அவ்வளவுதான். அந்த வயிறு புடைக்க சாப்பிட்டதுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அது ஒரு கிஃப்ட். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, ஒருத்தர் வந்து மறதியாக இருந்து அவர் சாப்பிட்டு நோன்பாளியாக இருந்து மறதியாக சாப்பிட்டு விட்டாரேயானால் நினைவு வந்த உடனே நிறுத்தி கொள்ளட்டும், நோன்பாளியாகவே அவர் தொடரட்டும். அவர் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு என்ன நிலைமை, அது அல்லாவா கொடுத்தது, இவன் திங்கல. இன்னமா அத்தாமஹுல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது அல்லாவா கொடுத்த ஸ்பெஷல் கிஃப்ட் இவனுக்கு. நோன்புக்கு நோன்பாவும் போச்சு, சாப்பாட்டுக்கு சாப்பாடாவும் போச்சு. அந்த மாதிரி சில பேருக்கு மறதியாக நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களே ஆனால் எப்ப யாவும் வருதோ, ஆஹா ஒரு நோன்பு போச்சேன்னு பதறவெல்லாம் தேவை கிடையாது. ஒரு நோன்பு போகல, வழங்குதா? எந்த கண்டிஷன்ல நினைவு அதோட எந்திரிச்சிருங்க, அதோட விட்டுருங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க, அது முழு நோன்புடைய நன்மை உங்களுக்கு கிடைத்து விடும். மறதியாக குடிப்பது சாப்பிடுவது என்ன செய்யாது, நோன்பை எந்த வகையிலையும் பாதிக்காது.